Hi friends, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு புதிய முறையில் பனங்கிழங்கு நடவு செய்ய போகிறோம். ஸோ இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுன்றது எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு ட்ரை. ஏன்னு கேட்டிங்கன்னா, பனங்கிழங்கு நட நான் அந்த க இது பனை விதைகள் நடும்போது ஒரு ரெண்டு அடி உயரத்துக்காவது மண் மோடு இருக்கணும்னு சொன்னாங்க. பட் நான் எங்கே போகிறது அவ்வளோ மண்ணுக்கு? இருக்கிற மண்ணில் தானேங்க வேலை பார்க்க முடியும், இல்லாத ஒன்றுக்கா நான் வேலை பார்க்க முடியும்? அதனால நான் நான் ரெண்டு அடி உயரத்துக்கு ம கரும்பு சக்கை கொட்டி வச்சுருந்தேங்க. அதனால எனக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை தோணுச்சு. இந்த கரும்பு சக்கையை இருக்கிற மண்ணை போட்டு மூடி அந்த பனை விதைகளை நட்டால் எப்படி ஆகுதுன்னுன்றதான் ஒரு ட்ரை. இது பார்த்திங்கன்னா நம்மளோட மஞ்சள் கலரு மரவள்ளி கிழங்கு சிவானன்ட்டு வாங்கினது. ஸோ அவர் எனக்கு ரெண்டு செடி கொடுத்தாரு. இன்னொன்று கட் பண்ணியும் வச்சா இன்னொன்று வரும்னாரு. நான் கட் பண்ணி வச்சதில் நாலு செடியில் நம்ம கொக்கோ ஒன்று வேலையை முடிச்சிட்டா. அதனால் மூணு செடி இப்போ நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நான் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி உயரத்துக்கு மண் மோ மண் மோடுக்கு பதில் நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த கரும்பு சக்கையை போட்டு கொட்டி மோடேற்றி விட்டுருக்கிறேன். ஓகேவா? இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் மண்ணை போட்டு அதுக்கப்புறம் பனை விதைகளை வந்து அடுக்க போகிறோம். எனக்கு இந்த வலை போட்ட அண்ணங்கிட்ட நான் ஜென்ரலி பேசிகிட்டு இருந்தேன். அண்ணா, எனக்கு ப பனங்கிழங்கு விதை வேணும், ஏன்னா இங்கே கிராமப்புறன்றதுனால பாருங்கள் மண்புழுவெல்லாம் அந்த கரும்பு சக்கையில் இருந்த மண் மண்புழு தாங்க இது. அவ்வளோ தரமாக இருக்குது. நீங்கள் வேணால் நான் கம்போஸ்ட்டுக்கு நீங்கள் கரும்பு சக்கை கிடச்சிதுன்னா கொண்டு வந்து போடுங்களேன். மண்புழு ஒன்று ஒன்று எப்பா என் சைஸுக்கு இருந்துச்சுங்க, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. உடனே கேட்காதீங்க, நீ என்ன மண்புழு சைஸ் தான் இருக்கியான்லாம் கேட்காதீங்க. பட் இருந்தாலும் சொல்கிறேன், அப்படி தரமாக குண்டு குண்டுன்னு இருந்துச்சுங்க, மொழு மொழுன்னுட்டு. எனக்கு இந்த மண்புழுவெல்லாம் கொஞ்சம் அருவருப்பான ஒரு விஷயமா நான் பார்ப்பேன். ஒரு காலத்து புழுனாலே தெரிச்சு ஓடுவேங்க நான். ஆனால் இப்போ அந்த மாதிரி புழுவோடு தான் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பழகி போச்சு எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மண் இப்போ அந்த ரெண்டு அடி உயரத்தில் இருக்கிற கரும்பு சக்கை எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி ஒரு பாக்ஸ் மாதிரி அந்த பிவிசி டோரை வச்சு க மூ மூடிட்டு அதில் வந்து நான் மண்ணை போட்டு வச்சுருக்கிறேங்க. இப்போது இதில் தான் நம்ம வந்து கொண்டு வந்த பனங்கிழங்கு விதைகளை வந்து நம்ம நட போகிறோம். அந்த அண்ணன்கிட்ட சும்மா ஆசைக்கு ஒரு ப இருபது இருபத்தஞ்சி க விதை தாங்க கேட்டேன். அந்த அண்ணன் ஒரு மூட்டையாக கட்டிகிட்டே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது விதை. இருந்தாலும் ஆசை யாரை விட்டுது, ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் ரொம்ப நாள் ஆசைங்க, பனங்கிழங்கெல்லாம் நம்ம வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தொட்டிலெல்லாம் வளர்த்து அறுவடைலாம் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோவை பா பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் ஐம்பது கிழங்கு கிட்ட தொட்டியில் வச்சு அறுவடை பண்ணியிருக்கேங்க பழ பனங்கிழங்கு. ஸோ இது நம்மளோட மண்ணில் ஒரு புதிய ட்ரை. அதுக்குள்ளே நான் வேலை பார்க்கறதுக்குள்ளாடி இருட்டி போச்சு. இருந்தாலும் ஆரம்பித்த வேலையை முடிக்கணும் இல்லையா, அதனால ஸோ இப்போ நான் இந்த பனங்கிழங்கை அந்த அண்ணன் என்ன பண்ணினாங்கன்னா, அவங்க கழனியில் வயலில் இதை ஒரு ஓரமாக போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா அதில் வண்டு புழுவெல்லாம் வரும். அதனால் இல்லை மேடம், இது நான் அது வண்டு புழுவெல்லாம் போனதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொல்லிவிட்டு அவர் எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. Thank you Anna. So பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்படி லைனாக, இது தப்பாக கரெக்டாலாம் எனக்கு தெரியாதுங்க. நான் தப்பாக பண்ணியிருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரைட்டாக பண்ணியிருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரியும் என்னோடய சேனலில் நிறைய விவசாயிகள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, பார்க்குறீங்கன்றது எனக்கு தெரியும். நான் இதில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ இப்போ அடியில் மண் போட்டு அதுக்கு மேலே இந்த பனங்கிழங்குங்கெல்லாம் கவுட்டு வச்சுருக்குறேங்க நான். இதுக்கு மேலே இப்போ நம்ம மண்ணை போட்டு மூட போகிறோம் ஃபுல்லாக, ஓகேவா? இப்போது இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை அடி உயரத்துக்கு இருக்கும். இது ம ப நமக்கு டூ இன் ஒன் வேலை, மண்ணுக்கு மண்ணும் ஆச்சு, மக்குற மக்குன கம்போஸ்ட்டும் ஆச்சு. ஸோ நமக்கு பனங்கிழங்குக்கு பனங்கிழங்கும் ஆச்சு. அதனால் ஆனால் பனங்கிழங்கு காய்ச்சா தான் தெரியும். அது வரைக்கும் நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் ப்ளஸ்ஸாக மைனஸாக இல்லை சக்ஸஸாக இல்லை சக்ஸஸ் இல்லையான்றதை நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வீடியோ எடுத்து போடுவேன், ஓகேவா? ஸோ பனங்கிழங்கு கிடைக்கலனாலும் தவுனு கிடைக்கும்ல, ஏதோ ஒன்று கிழங்கா சாப்பிடுவோம், இல்லைன்னா தவுனாக சாப்பிடுவோம். அழகான ஒரு இரவு காட்சி தான் இது, பாருங்க, ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. நான் எப்படி பனங்கிழங்கு பண்ணியிருக்கேன், இந்த இந்த மெத்தட் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்றது உங்கள் கருத்தையும் எனக்கு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸு? நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகே, இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் வேண்டுகிறேன். ப்ளஸ் நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்குங்க. ஓகே, அடுத்த ஒரு புதிய வீடியோவோட நான் மார்னிங் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் கிளம்பணும், ஓகேவா? Have a nice day and take care and bye. So ஃபுல்லாகவே நம்ம மண் போட்டு மூடிட்டோம். இப்போது இனி மழை வந்தால் இந்த மண் உள்ளே கொஞ்சம் இறங்கும், அதுக்கு மேலே திருப்பி.